நாளைக்கு அதே வேலையாக இருந்தாலும் 3 பாய் இழைப்போம்.
ஃபுல்லாக ஸ்டார்ட் பண்ண அரை மணி நேரம்.
ஒரு தட்டுக்கார ஒரு அரை மணி நேரம். ஆனால் அரை மணி நேரத்துக்கு 60 ரூபானா நட்டமே இல்லை, சும்மா தான்.
ஏன்னா நட்டம் இல்லையே அது.
வெயிலுக்கு காய போட போகிறா அம்மா. ஒரு ஓலை 100 ரூபாவா? இப்போ இதில் தான் காய போடினோம். நாங்கள் நேரத்துக்கே வந்துட்டோம். எங்கள் பிள்ளையாருக்கு எச்சனை செய்கிற பூவாம் நல்ல வடிவம் இருக்குது. ஓலை கொடுத்தும் 500 ரூபாவாம். சரி, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் இந்த அக்கா கிட்ட வந்திருக்கிறோம். இங்கே என்ன ஏறாவூர்
தளவாய் தளவாய்.
தளவாடு ஏறாவூர் தளவா என்ற இடத்துக்கு வந்திருக்கிறோம். இங்கே வந்து நாங்கள் இப்படியான பெட்டிகள் எல்லாம் செய்கிற அக்கா. இந்த வடிவம் நீட்டாக இருக்கு. அதை விட நிறைய விஷயங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, இன்னும் இதை விட்டுட்டு இன்னொரு அக்கா விட்டையும் போய் பார்க்க போகிறோம். அதான் இந்த வீடியோ அமைய போகுது. இந்த பனை சார் உற்பத்திகளை இன்றைக்கு இந்த காணொலியில் நீங்கள் பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்திருக்கிறது ஜெயசக்தி பனம்பொருள் உற்பத்தி நிலையம். பாருங்க, அக்கா அவ்வளவு உற்பத்தியில செய்து கொண்டிருக்கிறாங்க பாருங்க. அதே மாதிரி இந்த இடியப்ப தட்டு. அக்காண்ட பேர் என்ன?
என் பேர் கந்தசாமி விஜயநிலா. நான் தளவாய் மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஏறாவூர் பற்று பிரதேச சபைக்கு உட்பட்ட தளவாய் எனும் கிராமத்தில் 11 வருடமாக பனம்பொருள் ஓலையில் செய்த உற்பத்தி பொருட்களை உற்பத்தி செய்து விற்பனை செய்து வருகின்றேன். நான் ஒரு ரெய்னர்.
பழக்கிறீங்களா வாக்களுக்குள்ள?
போய் ஊர் ஊராக போய் பழக்க கூப்பிட்டாங்கன்னு சொல்லி சொன்னால் போய் பழகி கொடுப்பேன்.
இப்போ வேர்ல்டு விஷன் அப்படியே பழக்க கூப்பிடணுமா இல்லை?
கூப்பிடுவாங்க, நிறுவனங்களாக கூப்பிடுவாங்க, பேமெண்ட் தருவாங்க. வாங்கி போய் பழகி கொடுத்துட்டு அவங்கள்ட்ட இருந்த சாமானை வாங்கி நான் விற்பனை செய்வேன்.
இப்போ பழகிற ஆட்கள்டையும் செய்ய கொடுப்பீங்களா அப்படி?
வாங்கி எடுத்து அதில் யாருக்கு ஒரு எனக்கு இப்போ போய் ஒரு 5 பேராக்கள் செய்கிறாங்கன்னு சொல்லி சொன்னால் அவங்களுக்கு விருப்பம்னு சொல்லி சொன்னால் எனக்கிட்ட தந்து நான்
இப்போ ஒரு ஆள் வந்து முழு நேரமாக செய்துட்டு வைங்க, சமையல் அதில் விட்டுட்டு மிச்ச டைமுக்கு இந்த பட்டியல் தானே ஒரு அடிப்படை தேவையாக ஒரு 15,000 20,000 உழைக்கலாமோ?
ஓ முளைக்கலாம், 30,000 முளைக்கலாமா?
உழைக்கலாம். அதவே செய்கிற பொருட்கள்ல தங்கி இருக்கும் என்ன?
செய்கிற பொருட்கள்ல இருக்குது.
அப்போ இந்த இடியப்பத்தட்டுகள் செய்தால் கொஞ்சம் குறைவே.
என்னடா கூட வரும் முதல்ல. இதை விட அதாவது
இதே எவ்வளோ வெளியால் விற்கணும்?
60 ரூபா போகுது வெளியில். இந்த தட்டோட 60 ரூபா போகுது.
இது எவ்வளோ ஒரு 10 தட்டத்து நான் எவ்வளோ நேரத்தில் செய்வீங்க? எவ்வளோ இழுத்து
எனக்கு அரை மணித்தியாலம் ஒரு தட்டுக்கு அரை மணித்தியாலம் போகும். ஃபுல்லாக தொட்டு ஸ்டார்ட் பண்ண அரை மணித்தியாலம்.
ஒரு தட்டுக்கார ஒரு அரை மணி நேரம். ஆனால் அரை மணி நேரத்துக்கு 60 ரூபானா நட்டமே இல்லை, சும்மா தான்.
ஏன்னா நட்டம் இல்லையே அது. என்னடா கணக்கு ரெண்டு பின்னி முடிக்கிறது அது ஒரு நாளைக்கு நீங்கள் அதை கணக்கு பாருங்க,
இப்போ நீங்கள் அது ஓலைன்ற கொஸ்டின் பார்க்கணும் கொஞ்சமாவது
ஓலை கணக்கு வராது.
சரி.
ஒரு ஓலையில 30 தட்டு பின்னுவோம்.
ஒரு பனை ஓலை
வேறு ஓலை ஒன்றில் 30 தட்டு பின்னுவோம். அப்போ நீங்கள் 10 விலங்கு தானே, இப்போ எங்களுக்கு ஃபஸ்ட்டு இல்லையே.
இவ்வளோ.
இதுக்கு நாங்கள் நாளுக்கு தானே கூலியை போட போகிறோம், மணித்தியாலத்துக்கு கூலியை போட போகிறோம் இல்லை.
சரி சரி, அப்படின்றா சரி.
அப்போ நாளுக்கு கூலியை கழிச்சு போட்டு பார்த்தோம்னு சொன்னால் உங்களுக்கு தெரியலாம் வரும் முதல்ல.
மினக்கட்ட வேலை கொஞ்சம் இது எல்லாம் வேலை தான். என்ன வேறுங்க இப்படி ஒரு தட்டு தட்டி ஒரு அதுக்கு இப்படி ஒன்று போகுது.
எங்களுக்கு அது கஷ்டம் இல்லை.
ஸ்ட்ராங்காக இருக்கு. ஏன்னா நல்லா பாவிக்குமே.
நாங்கெல்லாம் பாவிக்கிறது தான்.
வேற என்ன துணி இதில் என்ன சட்டைகள் எல்லாம் தைப்பீங்களோ?
நான் சொல்லிட்டு
அந்த சாரி கேட்டு எல்லாம் செய்வீங்க.
எல்லாம் பாய்ஸ் மட்டும் தைக்க மாட்டேன், கேர்ள்ஸ் எல்லாம் தைப்பேன்.
அக்கா வந்தோன்ன
அதுதான் நான் முதல் செஞ்ச தொழிலை. நான் அதுதான் பிறகு இது விளையாட்டாக தான் போய் பழகினேன். என்ன சீரியஸாக போய் பழகலை, விளையாட்டாக போய் பழகினது. அது நான் எதிர்பார்க்கல, இதுதான் எனக்கு கடைசி காலத்தில் கை கொடுக்க போகுதுன்னு.
என்னன்னா அக்கா முதல்ல எங்களை பார்த்துட்டு இங்கே பார்த்த மாதிரி இருக்கு தம்பி என்ன சொல்லுவா, சுட்டி அகரஞ்சி எங்க பார்த்துருக்கா போல எனக்கு. yaalpanam இது வீடியோல பார்க்குறேன். நீங்க இங்க நெட்ஒர்க்கள் என்ன மாதிரி இருக்கும் கவரேஜ்?
நெட்ஒர்க் பிரச்சனை இல்லை, டயலாக் மட்டும் தான் கொஞ்சம் இது ஏர்டெல் இல்லை.
ஏர்டெல் சொல்லுங்க.
ஏர்டெல் பாவிக்கிறதுக்காக ஒன்றும் இல்லை, டயலாக்கை விட ஏர்டெல் கொஞ்சம்.
ஆ
இது அந்த மாலை கட்டுற பூ
ஆ தனியோலையா எல்லாம் இது?
பனையோலை. இது மீன் அந்த மெக்ரம் செய்கிறது.
ஓகே ஓகே. மற்றது இங்கே பாருங்க, இடியப்பத்தாட்ட வித்தியாசமா இருக்கு. டபுள் லேயரா?
எப்படித்தான் செய்யறா?
அங்க அப்படி வராது. அங்க சும்மா என்ன சுத்தி வர பட்டமா கட்டி போட்டு நேர் நேரா இழுத்துருக்கு சதுரமா.
இல்லை, இது இப்படி செஞ்சா
இது வராது.
இது பாவிக்குமோ?
உள்ளுக்குள்ள ஸ்டீமரில் வச்சு செய்கிறதுக்குள்ளே சரி.
ஆ
இது வராது.
ஆ மற்ற இது
இது வந்து அந்த பேப்பர் சொல்லுவோம். ஒரு கேக் ஒரு துண்டு, ஒரு பிஸ்கட், ஒரு பழம்.
அது வச்சுக்கிறது தனியாக அம்மாவும் சப்போர்ட்டோ?
அம்மா சப்போர்ட். நான் பிள்ளைகள் எடுத்து செய்கிறேன். நான் இங்கே ஒரு 17 பேர் ஆக்கள் எடுத்து வச்சு செய்கிறேன்.
ஆ உங்கள்ட உற்பத்தி நிலையத்தின் பேர் வந்து ஜெயசக்தி பனம்பொருள் உற்பத்தி நிலையம். இதில் கான்டாக்ட் நம்பர் போட்டிருக்கு. சின்ன தம்பி முதலாம் வீதி, தளவாய், செங்கலடி, மட்டக்களப்பில் இருக்கு. இங்கே பாருங்க, நிறைய இதுகளெல்லாம் வச்சிருக்கிறா. ஓலையில் வெட்டி காய போட்டு வச்சிருக்கணும்.
பழம்.
கலர் எல்லாம் போட்டு சின்ன மெல்லிசு இருக்கா?
ஓ பான் செய்கிறோம். இதில் வச்சு தான் செய்கிறோம்.
இது கருப்பு மாதிரி ஒரு கலர் நாவல் கருப்பு தான்.
இல்லை இல்லை, கருப்பு தானே.
அதே மாதிரி இங்கே பாருங்க, மட்டக்களப்புலையும் இப்படித்தானே முடிய பத்தட்டு இருக்கு.
பச்சை
ஆனால் அங்கே இடத்துல வித்தியாசம். இந்த பெட்டியக்கா இலக்கு எவ்வளோ நேரம் எடுக்கும் உங்களுக்கு? எவ்வளோ
6 மணித்தியாலம் எனக்கு 6 மணித்தியாலம்
நீங்க 6 மணி நேரம் செய்து முடிப்பீங்க. பாருங்க எப்படி வடிவான பெட்டி இது. இப்போ இதுகளுக்கு வேண்டி விடாம் என்னாலும் பாவிக்குமா?
ஷாப்பிங் பாசம். மழையில படாமலுக்கு தண்ணியில படாமல் இருக்குன்னு சொல்லி 5 வருஷமா விற்கும்.
5 வருஷம் பாவிக்குமா? எவ்வளோ காசு இது இப்போ வெளியால விற்கணும்? கடையில விற்கணும்?
கடையில் அவங்க இப்போ 1000 போகுது, 1500 போகுது. எங்கள்கிட்ட கொஞ்சம் குறைவு தானே. ப்ரைஸ் இந்தியாவில் குறைவு.
ஆ
மட்டக்களப்பில் குறைவு.
என்னன்னா இந்த பாயெல்லாம் கேட்டுனாங்க அங்கால பாய் சரியான விலை ஒரு
அதனால தான் நாங்கள் இங்கே எல்லா சாமானும் விலை குறைவு. நம்ம
சாப்பாட்டுல இருந்து எல்லாம் விலை ஒரு. சரி சரி. அப்ப இது வந்து 6 மணித்தியாலம் எடுக்குது உங்களுக்கு. இப்போ வேற உங்களை பழகிறாங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லா
பழகுறாக்கள் ஒரு நாள் இல்லை, 2-3 நாள் போகும்.
பாருங்க.
பழகி கொடுக்குறேன் நான் தானே, நான் ட்ரெயினர் தானே.
ஆ ஆமாம். உங்களோட சங்கம் பதிவு செய்திருக்கோம்.
ஆமாம், பதிவு செய்யாமல் ஏங்கலாது.
அப்ப நீங்க பிரதானமா இதைத்தான் தொழிலா செய்யறீங்க,
தையல் இது
தையலும் செய்வீங்களா?
தையல் இருக்கிறதால இதெல்லாம் லேசாக வருது.
வளமையா நீங்கள் இந்த மாலை வந்து இந்த பிளாஸ்டிக் துணி மாரி அதில் தான் பார்த்துருக்குறோம். முதல் தரம் ஓலையில செய்யப்பட்டிருக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்க. இது பாருங்க, அந்த கிட்ட வாங்க.
பழைய மாலை தானே இது,
லைக் பண்றதுல இப்போ கேட்குறது.
பங்கஸ் பழைய மாலை தானே இது. அந்த பங்கஸ் பிடிச்சது தானே இது. அப்பயோ அப்படி இருக்குது அது.
இது எவ்வளோ காசுக்கா இப்போ விற்கணும்?
இது நாங்கள் இங்கே கொடுக்குறது 500 ரூபா கொடுக்குறோம்.
500 ரூபா.
ஆனால் வெளியில் 1000 1500 அப்படி போகுதுன்னா இது திருமண மாலை தானே இது.
1000 1500. அதுக்கு போட்டது.
அது போடுறது தானே.
அப்ப நீங்கள் 11 வருஷமா இந்த தொழிலை செய்றீங்க. எப்படி நீங்க பழகினீங்க?
பழகின வந்து கல்மரா ரோட்டில் தான் பழகினேன்.
ஆ
வேலூர் ஒரு நிறுவனம் வந்து ஓட அனுசரணையோட பழகி பிறகு நானே கொடுக்க தொடங்கினேன். அங்கே கொடுக்கறது வந்து நாங்கள் சில பிரச்சனைகளால் கொடுக்கல.
ஆ
பிறகு வெளியில் ஆர்டர் எடுத்து கொடுக்குறோம். நான் வெளிநாட்டு கேட்டுறவங்க அவங்க இருக்காங்க, அவங்களுக்கு கொடுக்குறோம்.
ஆ ஆ
இப்போ இது வந்து உள்நாட்டுக்கு தான், கொழும்புக்கு போகிற ஆர்டர் வந்து இது வெளிநாட்டில் கொடுக்குறோம்.
ஆ கொழும்புல நல்ல விலை வைப்பேன். 2000 ரூபா அப்படி போக இந்த கொழும்புல.
அப்படி போகும் 1800 2000. ஒரு ஒரு நாளும் இப்போ நம்மளோட நாட்டு சூழலில் ஒரு ஒரு நாளும் அவங்க நினைச்ச விலை தான்.
அதான் இந்த கொரோனாக்கு அப்புறம் ஏறிச்சு விலை. என்ன எல்லாம் விற்கிறாங்க. நாங்கள் வர்ற வழியில ஒரு ஜூஸ் கடைக்கு போனாங்க, 100 ரூபா விற்கிறோம் இங்கே சிங்கள ஏரியா கிக்கிறாவையில். ஆனால் அதே யாழ்ப்பாணத்தில் 250 300 ரூபா விற்கிறோம். ஆனால் அது வட்டிக்களவில் கொஞ்சம் விலை குறைவாக இருக்குல்ல.
குறைவா இருக்குதா யாழ்ப்பாணத்தை விட?
ஓ ஓ
தெரியல.
அப்போ இதை விட்டு நீங்கள் தையல் செய்கிறீங்க. அப்போ இதே ஒரு குடும்ப தலைவியாக்கள் பழகினா பிரதான தொழிலாக செய்யலாமோ? அல்லது நல்லா கூட செய்தா சரியா
செய்யலாமோ? ஒரு நாளைக்கு இருந்து அவங்க பின்னுவாங்களா இருந்தா 1000 1500 3 நாளைக்கு உழைக்கலாம்.
உழைக்கலாம். இதுதான் தானே, அதுக்கு தான் டைம்.
ஆனா அவங்க அதை யோசிக்கிறலன்னு சொன்னா அதுக்கு கூலிகளை நாங்க பார்க்கணும்னு தான் யோசிக்கிறல.
ஆ
அவங்க நீங்க இதுக்கு தானே நிக்கீங்கன்னு யோசிக்கிறேன்.
ஆ
அதனால
இதை விட வேற என்ன செய்கிற நீங்கள்?
எல்லா சாமானும் மீற நான் தான் சொல்லுவாங்க கிடக்குது.
பெட்டியல் எல்லாம் செய்த நீங்கள் இங்க ஒன்றும் சாம்பிள் இல்லை. இப்போ இந்த அதுல கிடக்கிற பெட்டி மாதிரி மூடி அதுதான்.
இப்போ இருக்கிற மூடி தையல் பெட்டி தானது. அதுல அந்த சாமான் இந்த இது இருக்கிற சாமான் எல்லாம் இது இது கிட்டத்தட்ட ஒரு 60 சாமான் கிட்ட பின்னுவேன்.
உடுப்பு
இது இருக்கிற அவ்வளவு வேண்ட கையால் பின்னினது. இந்த ரோட்டில் இருக்கிற அப்பளம் எல்லாம் அவ்வளவு வேண்ட கையால் பின்னினது.
இங்க பாருங்க, இந்த அக்கா வந்து பின்னின சாமான்கள் அவ்வளவும்.
கால் துடைப்ப மாதிரி எல்லாம் கிடக்கு. அது என்னது?
அது ரேர்.
சாரி, இது ட்ரே தான்.
செய்யலாம், கால் துடைப்பம் செய்யலாம். அந்த
சொப்டா தான்டா அதோ.
தண்ணி பட்டோன்னு நம்ம போயிடும்.
ஓகே ஓகே. அப்போ தையெல்லாம் செய்கிறீங்க. என்னென்னா இந்த அக்காண்ட இந்த பனை உற்பத்தி பொருட்களை பார்க்க வந்து நாங்கள் வடிவாக செய்து கொண்டிருக்கிறா. அதோட ஆக்களுக்கு பழக்கிறா. அவனோட கான்டாக்ட் நம்பர் அந்த போர்டில் இருக்காகும்.
போர்டில் இருக்கு, போர்டில் இருக்கு.
நல்ல போர்டில் இருக்குது. 077 86 84 401. நீங்கள் தொடர்பு கொள்ளணும். இந்த வெளிநாடுகளுக்கு இதில் வேண்டணும் பண்ணாலும் நேரடியாக பண்ணி கொள்ளலாம். இது மட்டக்களப்பு மாவட்டத்தில்
ஏறாவூர் பற்று பிரதேச சபைக்கு உட்பட்ட தளவாயணி கிராமத்தில் இருக்குது.
செங்கலடி தளவாயண கிராமத்தில் இருக்குது. இது கிட்டத்தட்ட ஒரு கடற்கரை கிராமம் தான். அதுல இருந்து ஒரு 2 கிலோமீட்டர் வருமே, 3 கிலோமீட்டர்.
3 கிலோமீட்டர்.
சரி அக்கா, நன்றி.
சரி, ஏறாவூர் எவ்வளோ தூரம் மெனக்கட்டு வந்துருக்கீங்க, சும்மா அனுப்பக்கூடாது.
பிளேண்டி எல்லாம் போட்டு கொண்டு வந்திருக்கிறோம். ஆமாம், இங்கே மீன் விற்கிற இடம். மோட்டர் சைக்கிளை வந்து விற்கிற அண்ணா. இது என்னென்ன சுவத்த மீன்?
கடல் பனை அந்த மீன்.
கடல் பெனையா? யாழ்ப்பாணத்தில் இதெல்லாம் ஒன்றும் இல்லை.
நாங்கள் சாப்பிடுங்க.
இது என்ன மீன்? இதுதான் அந்த பெரிய மீன் சட்டியோட வருது தானே?
பறவை பறவை பறவை.
என்ன என்ன மீன்?
பறவை மீனோ இல்லை வேற பேர் சொல்லிச்சு. இந்த என்ன அளவு மீன் பார்த்து நாங்க.
அது இந்த இந்த மீன் சொல்லுவாங்க.
ஆ
இது பறவை பாஞ்சு பறவை பறவை.
ஆ இதுதான் தானே? அது வேற.
பாஞ்சு பாஞ்சு பறக்குமா? அது என்ன ஏரியா?
கடல்ல
அண்ணாஞ்சிட்ட மீன்
இல்ல இல்ல, அது வந்து நடுவுல மட்டும் சட்டை இருக்கும் பெருசு.
ஆ
ஆ கூர் முன்னுக்கு கூறு இப்படி
அது என்ன மீன் சொன்னா அது ஆமா, நீங்க சொல்லுவீங்க தலை
தளபதி
தலை. ஆ அதுதான் அதுதான்.
கலப்பு குட்டி சரி.
தலை.
ஏன் வித்தியாசம்?
இது சீலா என்ன
ஆ இதெல்லாம் எவ்வளோ இப்போ நீங்கள் விற்கிறீங்க?
இது சீலா. இதுதான் அரை கிலோ 600 ரூபா.
இவர்கிட்ட எல்லாம் 500 ரூபாய்க்கு குறைய இல்லை ஒன்று.
இப்போ மீன் விலை கூட.
அரை கிலோ 500 600 ரூபா தான் சொல்லுவேன்.
ஆ
இப்போ மீன் சரியான
என்ன
அதானே சரிதானே ஐயா. இனி மோட்டர் சைக்கிள் பெட்ரோல் அடிச்சு ஒரு நாள் சம்பளம் என்ன? ஆ
கடலில் மீன் பரவ குறைய.
அப்போ இன்றைக்கும் கொண்டு விட்டா மீன் கறி.
நாங்க எந்த நாளும் மீன் தான், வெள்ளியும் செவ்வாயும் மட்டும்தான் மச்சம் இல்லை.
ஜிய சக்தி பணம்பொருள் நல்லா இருக்கதா? நான் தான் ரெண்டாம்.
யாழ்ப்பாணத்துல நீங்க எந்த இடத்துல?
இது எங்கே போகுது மாடுகள்? குளம் எதுமா?
இழைக்கிறது. இது குருத்தோலை என்ன அறிகிறது. இது நல்லா சின்னனா வந்து கலர் போட்டு இது கொஞ்சம் இந்த கண்ணாலையாக கம்பி கம்பி இது வெட்டி எடுக்கிறோம் நாங்கள்.
ஆ ஆ இப்போ இதெல்லாம் எப்படி எடுக்கிறீங்க? ஓலை யார்கிட்ட தெரியணும்?
காசிக்கு வாங்குறது நம்மளோட பிள்ளைகள் வெட்டுறது.
வட்டி தெரியும்.
வெட்டி வந்து இழைக்கிறது, காசிக்கு வாங்கி இழைக்கிறாங்க. இப்படி உதவிடும்.
அப்போ நீங்கள் பிரதானமாக என்ன தொழில் செய்கிறீங்க?
நாங்கள் இதுவும் செய்கிறோம், பிரம்பு தொழிலும் செய்கிறோம், கூட இழைக்கிறோம். அந்த ஆடை பிரம்பு.
இது இது பிரம்பு தொழில் தானே?
இது கோழி கூடை.
இது கோழி கூடா?
இது கோழி கூடை.
இது எவ்வளோ விற்கிறீங்க?
இது இப்போ 1000 ரூபா, 1200 300 போகுதான்.
ஆ
அந்த இப்போ பிரம்பு அடிச்சு கொண்டு விட்றீங்க. அது மட்டும் அந்த மண் கூட ரெண்டு வகத்து கை உடி வச்சு மண் கூட இழைக்கிற.
ஆ இப்போ இதுக்கு இந்த பிரம்பு எங்கேருந்து எடுப்பீங்க?
இது நாங்கள் காட்டில் வெட்ட போகிறோம்.
ஆ, நீங்கள் எல்லாம் போய் வெட்டுறது
ஓ, காட்டில் வெட்ட போய் வந்து இழைக்கிறேன். இது கேட்டேன்.
அங்கே அதில் கிடக்க அதை பார்க்கலாமே. அதே பிறகு வா, மணல் இடம் தானே நம்ம.
ஆ, நாளைக்கு பிரம்பு வாங்க. ஓ, இது நேற்று தான் வெட்டிட்டு வந்தேன்.
ஆ, இவ்வளோ நீளமாக வரும் ஒரு பிரம்பு. பிரம்பு தடி என்று சொல்கிறது.
இது ஓ, தடியே 4 முழத்தில் வெட்டுறோம். 3 முழத்தில் வெட்டினா ஒரு விலை, 4 முழத்தில் வெட்டி ஒரு முளை ஒரு விலை இருக்கும்.
ஆஹா,
இப்போ அது ரெண்டும் ஒரே விலையாக தான் எடுக்காங்க. 500 ரூபா அப்படி ரூபா அப்படி.
எவ்வளோ 500 ரூபா? எத்தனை
100 துண்டு 500 ரூபா.
வட்டி தருவீனம்மா?
இப்படி இவ்வளவுக்கு ஒரு துண்டு வெட்டி 400 பிரம்பு 500 பிரம்பு 100 பிரம்பு கொடுத்தா 500 ரூபா 600 ரூபா தருவாங்க. இதை காட்டி கொஞ்சம் இவ்வளவுக்கு வெட்டி கொடுத்தாலும் அதே விலை தான்.
ஆஹா, இப்போ நீங்களும் வட்டி கொடுப்பீங்க? சரி சரி சரி.
அதை வெட்டி நாங்கள் கொடுக்குறோம். 100 கொடுத்தா 500 ரூபா தருவாங்க. இப்போ 600 ரூபா போகுதான்ற வைக்காங்க. மற்றது கூட இழைக்கிற இந்த மெல்லிசி வேலை தெரிஞ்சு
ஆஹா.
கேட்குற கூட இழைச்சி கொடுக்குறோம் நாங்கள்.
ஆ, கூட ஏனே செய்து வச்சிருக்கிறீங்களா? அது என்ன மாதிரி?
அது 1000 1200 ரூபா போதும். மற்ற இப்போ நாங்கள் இழைக்கிற அந்த கைவுடி கூட கொஞ்சம் சின்ன கூட அது ஜோடி 500 ரூபா போட்டு தராங்க எங்களுக்கு.
ஆ
இப்போ 500 ரூபா 400 ரூபா போடுவாங்க. இப்போ 500 ரூபாய் எடுக்காங்க. வியாபாரம் போதான்றதுக்காக 500 ரூபா.
ஆ, நீங்கள் செய்து கொடுத்தா 500 ரூபாய்க்கு தருவீங்க, எடுப்பீங்க.
ஓ, தருவாங்க. வட்டி கொடுக்குறேன்.
அப்போ இந்த இடத்துல இது வேற ஊர் என்ன?
ஓ, ஒரு தலவா.
தலவா?
ஓ,
வேறு என்ன இங்கே பிரதான தொழில்? கடற்தொழில் தானே?
கடத்தொழி இது நான் கேட்குறேன். அப்படி இல்லை, நாங்கள் கடத்தொழி நாங்கள்.
ஆ, இல்லை கேட்குறேன் பொதுவாக இங்கே.
ஓ, பொதுவாக கடத்தொழி தான். இந்த இப்போ அந்த இந்த மாதிரி நான் கடத்தொழி, இது கடத்தொழி தான்.
சரி.
இங்கே எல்லாரும் கடத்தொழி தான்.
ம்.
பொம்பளை இப்படி தான் பாய் வெட்டி இழைக்கிற அந்த கை வியாபாரங்கள் கூடிய
ஆ, சாப்பாடும் செய்து கொடுக்குறதோ?
சாப்பாடு யாரும் கேட்டால் செஞ்சுக்கிறான். விற்க மாதிரி வியாபாரம் குறை கொண்டு நாங்கள்.
ஆ, சரி. கொல்லி.
ஓ, கேட்டால் அது வச்சு விற்கிறான். ஒரு தொழில் ரெண்டு இல்லை, இருந்தாலும் தொழில்.
சரி சரி. இந்த ஏனேன்னு தான் சொல்கிறது. நீங்கள் தொட்டில
ஓ, ஓலை. ஓ, இது தொட்டி அது உழைக்கிறான் நாங்கள்.
இது எங்களுக்கு சும்மா ஒரு சாம்பிளுக்கு ஒரு பின்னி காட்டுவீங்களே.
ஆ,
ஒரு ஒலி. இது என்னத்துக்கம்மா? புகையிலையே?
கோயில கட்டுற கோயில.
ஓ, சுற்றி வைக்கிறதா?
ஓ, சுற்றி வைக்கிற, சுற்றி கட்டுற, அதுக்கு தான் கோயிலை கட்டுற வாயன் நாங்கள்.
சரி சரி. இப்போ பாருங்க இப்படி பின்னுறாண்டு இவ மகளாக செய்து பார்த்தவையா.
ஆ ஆ
இப்போ நாங்கள் கேட்டு கிடக்கு இப்படி பின்னுறாண்டு பார்க்குறதுக்கு
ஆ ஆ இதுங்களை சின்ன சும்மா பழகுனது.
மடிச்சு மடிச்சு தண்டது தானே.
ஓ,
ஒரு பாய் நீங்கள் தனியாக செய்கிறீங்க. நீங்கள் எத்தனை எவ்வளோ நேரத்தில் செய்து முடிப்பீங்க?
ஒரு நாளைக்கு அதே வேலையாக இருந்தாலும் 3 பாய் இழைப்போம்.
3 பாய் ஒரு பாய் எவ்வளோ விற்கணும்?
3 பாய் இழைப்போம். இது இப்போ 150 160 ரூபாய் எடுக்காங்க.
ஆக இதை இந்த ஓலை வண்டி பின்னி யாழ்ப்பாணத்தில் பெரிய பாய் நாங்கள் படுக்கிற அளவு பாய் 1000 ரூபா போகுது.
ம், அது அவ்வளவுதான். ஓ, ஆ, என்ன நாங்கள் இப்படி
ஆ, இங்கே கூட தானே.
நாங்கள் குறைஞ்சது ஒரு 400 ரூபாய் கொடுக்குறோம். இந்த ரப்பர் பாய் மாதிரி ஒரு அளவுக்கு இழைச்சா அது மாதிரி இழைச்சா 500 ரூபா காசு ஏறுவாங்க சின்ன.
ஆ, இந்த இந்த இது வந்து அந்த கரைக்கு வைக்கிறேன். இந்த இந்த இதுக்கு வைக்கிறது
ஓ, ஆ, அதுக்கு வைக்கிற. மற்றது இந்த இது இடியப்பத்தட்டை வின்றதுக்கு வாங்குவாங்க. மற்றது நாங்கள் வின்றதில்லை அதெல்லாம்.
இடியப்பத்தட்டம் பின்னுற நீங்களா? சரி.
வின்றதில்லை.
பாயை சுற்றி வைக்க போறா கட்டி.
இந்த நிறைய இழைக்குது அந்த பொட்டியெல்லாம், அந்த பூ கூட பொட்டியல் என்ன.
தண்ணி நல்ல தண்ணி இங்கே குடிக்கிற தண்ணி, குடிநீர் நல்ல தண்ணியா இங்கே வரும்?
ஓ ஓ, இந்த இதில் நாங்கள் மோட்டார் ஏற்றி எடுக்கிற கிணத்துல எடுக்கிற அந்த இது இது வச்சிருக்கேன், டாங்கி வச்சிருக்கேன், மோட்டார் ஏற்றி எடுக்கிறேன்.
ஆ, இந்த ஓலையெல்லாம் சிலது முறியும் இல்லை, அப்போ பிஞ்சு ஓலையோ?
ஓ, அது வெயிலுக்கு முறியும். இப்போ கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நேரம் சென்றா முறியும், முறிய துவங்கிடும்.
ஆ
இல்லாட்டி நல்ல மழை பெஞ்சா லேசாக அரிக்கும், பனிக்கு மழைக்கெல்லாம்.
ம் ஆமாம் ஆமாம். இப்போ நீங்கள் என்னென்ன செய்கிறீங்க? இடியப்ப தட்டு செய்வீங்க, எல்லாம் தெரியும்,
எல்லாம் தெரியும். நான் இடியப்பத்தட்டு செய்கிறதில்ல, செய்கிற கொடுக்குறதில்ல.
செய்து கொடுக்குறீங்க.
அடிக்கேன் சின்ன வேலை போட்டு பாய் மூடியது.
எவ்வளோ கொடுப்பினம்? ஒரு 10 தட்டு எவ்வளோ கொடுப்பினம்?
அது சரியா விலையை பற்றி எங்களுக்கு தெரியும், கூட வரும் போல்.
100 150 வருமா? கூட வருமா? ஆ
நாங்கள் செய்கிறதில்ல, அது எவ்வளோ ஒன்று தெரியா. நான் செய்கிறேன் ஜனங்க சின்ன வேலை கரைச்சல் அந்த செய்கிறது.
ஆமாம்.
இது ஒரு தண்ணி தெரியுது.
ம்
கட்டாகண்டு ஓடுது அந்த பிரம்பு தொழிலுக்கும் போகிறேன்.
ம்
இது 150 160 ரூபா காசு ஒரு ரூபாய்க்கு.
ஆ
ரெண்டு மூணு வாயிலைக்கெல்லாம் அதே வேலையாக இருந்தா, நம்ம வீட்டு வேலை செய்யாமல் அதே வேலையாக இருந்தா காணாண்டு ஓட்டு தானே இருக்கும் போகிறது போகிறது.
ஆமாம்.
அது கொஞ்சம் இதை போட்டு கஷ்டம்தான். காட்டு வழியை போய் அடித்து பிரம்பு இல்லை. இப்போ இந்த காடெல்லாம் வெட்டி வழியாக்கி வளம் எடுத்ததால காட்டுக்கு போகணும்.
ஆ இப்போ காடுன்னு எங்கே போகணும் நீங்கள்?
இப்போ கொஞ்சம் தூரம் சவுக்கு காடு.
இப்போ நாங்கள் போகிற வழியெல்லாம் சவுக்கங்காடு தான் இருக்குது, அதை தாண்டி போகணுமா?
அந்த இடையில இந்த பெரிய பாலம் ஏறிட்டு வந்து பெரிய பாலத்தால் அந்த துண்டு வழியை கிடக்கு பிறப்பங்காடு.
ஓ ஆ பிரம்பங்காடு.
ஓ, பிறப்பங்காடு.
இந்த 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 மரத்துண்ட.
ஓ, இதில் மரம் முள்ளு, சரியான முள்ளு, பிடிக்க கை வைக்க இடம் இல்லை.
ஆ ஆ
அதை நம்ம கவனம் பிடிக்கணும். பற்ற வச்சா கொஞ்சம் லேசாக அடிக்கலாம்.
அப்புறம் இப்போ அந்த அளவு சீப்பி வச்சுக்கிறீங்க, அதை காயை விட அப்படி மெல்லிசா வருமா இல்லை மெல்லிய தண்டவளோ?
சாடையாக வதங்கும்.
கொஞ்சமாக.
ஓ, வதங்கும், கொஞ்சம் வதங்கும், பெருசாக வதங்காது. சாடையாக வதங்கும்.
ஆ
காஞ்சி வேண்டாம், கொஞ்சம் தண்ணியில் போட்டு இழைப்போம்.
ம்
இது நெருப்பு வச்சா கொஞ்சம் லேசாக அரிக்கும். நெருப்பு பற்ற வச்சு போட்டு அடிக்கிறோம் நாங்கள்.
ஆ ஆ சரி சரி.
பற்ற வச்சா அந்த முள்ளு கொஞ்சம் கறிடும். அப்படி அடிக்கிட்டு வாரான். கொஞ்சம் கஷ்டப்படுறான். பிறப்பு முதல்ல நல்ல பிறப்பங்காடு தான், இப்போ கொஞ்சம் டப்பாக கிடக்கு பிறப்பங்காடு.
ம் இவன் கிணற பாருங்க எப்படி இருக்குண்டு. ஆழங்குறை வேணே.
ஓ.
எத்தனை ஒரு 5 அடி 3 அடி 4 அடி தண்ணி இருக்கு.
ஓ, தண்ணி
5 அடியில இருக்கு. எங்க இடங்கள்லாம் 30 40 அடியும் இருக்கு சில இடங்கள்.
மூணாவது போட்டு தான் அடிக்கிறேன். கீழே ரெண்டு ரெண்டு ஒட்டு உள்ளுக்குள்ள இதை மாதிரி.
ஆ இது என்ன அப்படி இந்த தட்டு வச்சு இறக்குறதா?
ஓ, இது இப்போ மேலே, இதுக்கு கீழே இப்போ ரெண்டு இருக்கு. இது ஒன்று, இதுக்கு கீழே ஒன்று இருக்கு.
ஆ அந்த வட்டம் வட்டமா மணல் தானே இது அடிக்கிறதுக்கு எவ்வளோ எடுக்கணும்?
ஓ, அப்படி பொட்டு போட்டா. ஓ, மணத்தானே இப்படி போட்டா. இது நிறுவனத்தால் கட்டி தந்தவங்க. கிணறு கட்டுறதுக்கு இப்போ காசு கொடுத்தோம்.
2 லட்சம் ரூபா அப்படி வருமா?
அப்படித்தான் வரும். 1.5 லட்சம் தான் வரும்.
ஆ சரி அம்மா.
இது நிறுவனத்தால் கட்டினது.